U D R என்பது அப்டேட்டிங் டாட்டா ரெஜிஸ்ட்ரி. தமிழில் அதை நில உடைமை மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நில உடைமை அப்படி என்பது ஹோல்டிங்னு அர்த்தம். நிறைய பேருக்கு நில உரிமைக்கும் நில உடைமைக்கும் வித்தியாசம் தெரியாது. நில உடைமை என்பது ஹோல்டிங். யாரெல்லாம் கையில் வச்சிருக்கிறாங்களோ, அனுபவத்தில் வச்சிருக்கிறாங்களோ மேம்பாட்டு திட்டம், ரைட்டுங்களா? இந்த அப்டேட்டிங் அப்படி என்பதுதான் மேம்பாடு. அந்த பதிவு ஒரு இடத்துல ஒரு ஒரு முக்கியமான இடத்துல போய் பதிவு செய்கிறாங்க. இப்போது U D R அப்படின்றது நில உடைமை மேம்பாட்டு திட்டம். தமிழக தமிழக அரசில் பல்வேறு வகையான நிலவரி திட்டங்கள் இருந்திருக்கிறது. நிலவரி திட்டங்கள் என்றால் நிலங்களை எல்லாம் அளந்து சர்வே செய்து சிறு சிறு புலங்களாக பிரித்து அதற்கு புல எண்ணிட்டு அந்த புல எண்களின் அளவுகளை அளந்து அதற்கு ஒரு பட்டியல் தயாரித்து அதற்கு ஒன்றிலிருந்து ஆயிரம் வரை சர்வே எண்களை வரிசைப்படுத்தி அவற்றிற்கு பரப்பளவுகளை வரிசைப்படுத்தி அவற்றிற்கு மண் வயனத்தை வரிசைப்படுத்தி அதற்கு யார் வந்து பட்டாதாரர் அல்லது அரசினுடையதா அதனுடைய நில வகையினை வரிசைப்படுத்தி ஒரு ஜாதகத்தை எழுதுறாங்க. ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் ஒரு ஜாதகத்தை எழுதுறதுக்கு பேர் தான் நிலவரி திட்டம்னு பேர். இந்த நிலவரி திட்டம் என்பது அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளிலிருந்து தமிழகத்திலே நடைமுறைப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலே நிலவரி திட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளிலே வெள்ளைக்காரர்கள் காலத்திலே தருமபுரி பாரமஹால் அப்படின்னு சொல்லுவோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் பகுதியெல்லாம் சேர்ந்தது. அந்த பாரமஹால் பகுதிகளிலே முதல்ல வந்து வெள்ளையர்கள் நிலவரி திட்டத்தை அறிமுகம் செய்தார்கள். சார், இவங்க மட்டும்தான் அறிமுகம் பண்ணாங்களா அப்படின்னா அக்பர் அக்பர் காலத்திலேயே நிலவரி திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராஜராஜன் காலத்திலேயே நிலவரி திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்றன்றைக்கு இருந்த நவீன கருவிகள், நவீன அளவை கருவிகள், நவீன கணக்கீடுகள், நவீன வரி விதிப்புகளின் அடிப்படையிலே அன்றன்றைய காலத்திலே நிலவரி திட்டங்கள் நடந்தது. ஆனாலும் ஓரளவுக்கு இன்று இன்று ஒரு நிலவரி திட்டம் இருக்கிறது என்றால், கடைசியாக ஒரு நிலவரி திட்டம் இருக்கிறது என்றால் அது வந்து நில உடைமை மேம்பாட்டு திட்டம். இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டம் அடிப்படை ஃபவுண்டேஷன் ஃப்ரேம், ஒரு ஸ்கெலட்டனை போட்டது யார் என்றால் பிரிட்டிஷ்காரர்கள். அவர்கள்தான் இப்பொழுது இருக்கிற புலங்கள், இப்பொழுது இருக்கிற புல எண்கள், இப்பொழுது இருக்கிற பரப்பளவு அளவீடுகள், அலகுகள் அனைத்தையும் அவர்கள் உருவாக்கி கொடுக்கிறார்கள். அப்படி உருவாக்கி கொடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளில் ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளில் ஆரம்பிக்கப்படும் பொழுது அப்பொழுது இருந்த பரப்பளவு காணும் முறை வேறு. இப்பொழுது நாம் அளக்கின்ற இப்பொழுது இன்றைய நிலையிலே யூடிஆரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் இன்றைய நிலையிலே நாம் அளவீடுகள் செய்கின்ற முறை வேறு. ஆக நிறைய நவீன தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நில உடைமை திட்டம் ரெக்கார்டு இன்றைக்கும் வந்து எல்லா ஆஃபீஸ்லேயும் விவோ கிட்ட அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு இருக்கிறது. இப்போ இது வழக்கொழிந்து போகின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்தோ இருபத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டம் வழக்கொழிந்து போகும். நில உடைமை மேம்பாட்டு திட்டம் வழக்கொழிந்து போகும். புதியதாக ஒவ்வொரு நிலத்துண்டுகளுக்கும் பூ ஆதார் எண்கள் கொடுக்கிறார்கள். பூ ஆதார் என்பது தற்பொழுது எப்படி கிரிதரன் சாருக்கு ஒரு ஆதார் நம்பர் கொடுத்துருக்காங்களோ, பரஞ்சோதி பாண்டியனுக்கு ஒரு ஆதார் நம்பர் கொடுத்துருக்காங்களோ, மோகன் அவர்களுக்கு ஒரு ஆதார் நம்பர் கொடுத்துருக்கிறாங்களோ, ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்கும் ஒரு ஆதார் எண் இருக்கிறது. அந்த ஆதார் எண்ணை மையமாக வைத்து வருமான வரிக்கு ஆதார் எண் கனெக்ட் செய்யப்படுகிறது, ஓட்டருக்கு கனெக்ட் செய்யப்படுகிறது, அரசின் பல்வேறு திட்டங்களில் கனெக்ட் செய்யப்படுகிறது. அப்படி ஒரு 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 ஆதார் எண் அரசின் பல்வேறு திட்டங்களோடு கனெக்ட் செய்யப்பட்டால் நாளை அந்த ஆதார் எண்ணை தட்டும் பொழுது நீங்கள் எங்கெங்கு என்னென்ன விஷயங்களையெல்லாம் செய்திருக்கிறீர்கள் என்ற உங்களுடைய செயல்முறைகளை முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை அப்படியே எடுத்துட முடியும், நடந்ததெல்லாம் எடுத்துட முடியும். அதுபோல விரைவில் அமுல்படுத்த போகிற இன்னைக்கு பாலிசி வடிவிலே இந்தியாவிலே மற்றும் தமிழகத்திலே பாலிசி வடிவிலே இருந்து எப்படியெல்லாம் இந்த நாட்டை நிர்மாணிக்க செய்ய வேண்டும், நிலப்பதிவுருக்களை உருவாக்க வேண்டும் என்று ரெக்கார்டு பண்ணுற வேலை நடக்கிறது. அதில் இப்போ பூ ஆதார் வரப்போகுது. அப்போ அந்த பூ ஆதாரில் ஒரு நிலத்துக்கு ஆதார் நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் அந்த ஆதார் நம்பரை நீங்கள் தட்டினீங்கன்னா பதிவுத்துறையில் என்னெல்லாம் நடவடிக்கைகள் இருக்கோ அந்த ஆதார் எண் எடுத்து கொண்டு வந்து மொத்த ஈஸியை கொண்டு வந்து கொடுத்துரும்.
வருவாய்த்துறையில் வருவாய்த்துறையில் மொத்த பதிவுகளையும் கொண்டு வந்து கொடுத்துரும். அது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்திலே நடக்கின்ற வழக்குகள் ஆன்லைனிலே ஆகிறது அல்லவா, அவை பூ ஆதாரோடு லிங்க் செய்யப்பட்டு விட்டால் நீதிமன்றத்தில் இருக்கின்ற அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அது மட்டுமல்லாமல் பூ ஆதாரிலே பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும் அல்லது அரசின் பிற துறைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அந்த ஆதாரிலே வந்துவிடும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்டு விட்டால், இப்போ நீங்கள் யூடிஆரில் ஒரு நிலம் சிக்கல் உங்களுடைய பெயர் தவறுதலாக வந்திருக்கிறது என்றால், தவறுதலாக வந்த பெயரை நீங்கள் திருத்தாமல் விட்டுவிட்டால் நாளை அந்த பூ ஆதாரிலே அது அப்டேட் ஆகிவிடும். அந்த பூ ஆதாரிலே.